الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சாம ரமதான், யார் ரமதான் மாதத்தில் நோன்பு நோக்கிறாரோ, இன்னும் அதே நேரத்தில் வஅரஃப ஹுதூதஹு, அந்த நோன்பினுடைய சட்டதிட்டங்களை எல்லாம் தெரிந்தும் வைத்திருக்கிறாரோ, வதஹஃபஸ மிம்மா யம்பகி அன் யதஹஃபஸ, அந்த நோன்பை நோக்கும் பொழுது பேண வேண்டிய ஒழுக்க நெறிகளை எல்லாம் யார் பேணுகிறார்களோ, குஃபிரமா கபலஹு, அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு சுப செய்தியாக கூறுகிறார்கள். ரமலானுடைய மாத நோன்புகளை வைத்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம், முன் சென்ற பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான். ஆனால் சட்டதிட்டங்களை தெரிந்து பேணுதலாக நோன்பு நோற்க வேண்டும் என்ற நிபந்தனையை இடுகிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு என்றால் என்ன, அதனுடைய சட்டதிட்டங்கள் என்ன, எந்தெந்த காரியங்களினால் நோன்பு முறிந்துவிடும், எந்தெந்த காரியங்களினால் நோன்பு முறியாது, இன்னும் சில காரியங்கள் இருக்கிறது. நோன்பு முறிந்து விடும் என்பது மட்டுமல்ல, குற்ற பரிகாரமும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கின்றன, அவைகளை விட்டு நாம் தவிர்ந்து இருக்க வேண்டும். முதலாவதாக நோன்பு என்றால் என்ன? கண்ணியத்திற்குரியவர்களே, அரபியிலே அதற்கு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இம்சாகுன் அனில் முஃப்திராத்தி, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களாக இருக்கக்கூடிய உண்பது, பருகுவது, இன்னும் இன உறுப்பின் தேவைகளை, இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வது, இன உறுப்பின் ஆசையை நிறைவேற்றி விடுவது ஆகிய மூன்று காரியங்களை விட்டு குறிப்பிட்ட ஒரு கால அளவில் குறிப்பிட்ட ஒரு மனிதன், குறிப்பிட்ட மனிதன் என்று சொல்வதற்கு நோக்கம் என்ன? முஸ்லிம். அவர் குறிப்பிட்ட ஒரு மனிதர் பகல் முழுவதும் நான் நோன்பு வைக்கின்றேன் என்ற எண்ணத்தில் இந்த மூன்று காரியங்களை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நோன்பு. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் நோன்பு நோக்கிறேன் என்ற எண்ணத்தில் உண்ணாமல் இருப்பது, பருகாமல் இருப்பது. இல்லை என்றால் எத்தனையோ நபர்கள் நாம பார்க்கலாம், நடு ரோட்ல உட்கார்ந்துருப்பாங்க உண்ணாவிரதம் அப்படின்னு. அவர்களுடைய எண்ணம் என்ன? உரிமைகளை மீட்டெடுப்பது, எங்களுக்கு வர வேண்டிய உரிமைகள் வரவில்லை என்பதற்காக நாங்கள் பட்டினியாக கிடப்போம் என்பதாக இருக்கிறார்கள். இது நோன்பாக இருக்காது. எனவே நாம் இங்கு கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது, அல்லாவிற்காக நான் இபாதத் என்ற அடிப்படையிலே பட்டினியாக இருக்கிறேன் என்ற எண்ணம் என்ற நீயத் உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இரண்டாவது மிக முக்கியமானது நேரம், கால அளவு மிக முக்கியமானது. இஸ்லாத்தில் தான் நேரத்தினுடைய மகத்துவத்தை இஸ்லாத்தில் தான் போதிக்கப்பட்டது. முதல் முதலிலே சூரியன் மறைவதற்கு முன்பாக ஃபஜர் தொட வேண்டும். சூரியன் உச்சை விட்டு சாய்ந்த பிறகுதான் லுஹர் தொழுக முடியும். ஆனால் அதே நேரத்தில் அந்த லுஹர் தொழுகைக்கு என்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் தவறிவிட்டால் அவர் அதற்கு பிறகு லுஹரை தொழுதால் அது கலாவாக ஆகுமே தவிர அதாவாக ஆகாது. இதே போன்று நோன்பிற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அது என்ன? ஃபஜருடைய நேரம் முதல் சூரியன் மறையும் வரை. இங்கு நாம் சற்று ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஃபஜருடைய நேரத்தில் இருந்து என்று சொன்னால் ஃபஜர் நேரம் துவங்கியதிலிருந்து பட்டினியாக இருக்க வேண்டும். ஃபஜர் நேரம் எப்பொழுது துவங்குகிறது என்றால் பட்டியலிலே நாம் பார்க்கிறோம் ஒரு நேரத்தை, இதுதான் ஃபஜருடைய நேரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் சஹருடைய நேரத்தின் முடிவு என்று ஒரு நேரத்தை தனியாக போட்டிருப்பாங்க. ஒரு சில நபர்கள் மிகவும் பேணிக்கையின் அடிப்படையிலே இருபது நிமிடத்திற்கு முன்பாக என்ன செய்வாங்க, சஹர் முடிந்து விடுகிறது. உதாரணத்திற்கு ஐந்து மணிக்கு ஃபஜர் உதயமாகிறது என்றால் நான்கு நாற்பதற்கெல்லாம் என்ன செய்யணும், முடிச்சிருங்க சஹரன்னு இருப்போம். இது உச்சகட்டமான ஒரு பேணிக்கையின் அடிப்படையில் போடப்பட்டது. ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும். அப்ப சஹர் சாப்பிட்றது எது வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னா ஃபஜர் நேரம் வரை சாப்பிடலாம் என்று சில நபர்கள் நினைத்து வைத்திருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறு. ஃபஜருடைய நேரம் ஐந்து மணி என்றால் கண்டிப்பாக ஐந்து நிமிடத்திற்கு முன்பு சாப்பிடுவதை குடிப்பதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஏன்? இந்த இடத்தில் நாம் மிக முக்கியமான ஒன்றை கவனிக்க வேண்டும். ஃபஜருடைய நேரம் வந்த பிறகுதான் பாங்கு சொல்ல வேண்டும். ஓ ஐவேளை தொழுகைகளுடைய பாங்கு எப்ப சொல்லணும்? உதாரணத்திற்கு நாம் எல்லாம் ஜும்மா தொழுது வெளியில போறோம். ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு வெளியில போறோம்னு வைங்களேன். அசருடைய பாங்க ரெண்டரை மணிக்கு சொல்ல முடியுமா?
சொன்ன கூடுமா? கூடாது. அசருடைய நேரம் நான்கு நாற்பதற்கு வருகிறது என்று சொன்னால் அவர் நான்கு முப்பத்தி ஐந்திற்கு தெரியாமல் பாங்கு சொல்லிவிட்டால் மீண்டும் பாங்கு சொல்ல வேண்டும். காரணம், அந்த பாங்கு செல்லுபடியாக ஆகாது. நேரம் வந்த பிறகுதான் அதனுடைய பாங்கை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் ஃபஜருடைய நேரம் வந்த பிறகுதான் பாங்கு சொல்ல வேண்டும் அல்லவா? எனவே ஃபஜருடைய அந்த நேரத்தை எப்படி ஆய்வு செய்தவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள் என்றால், ஃபஜர் நாலு ஐம்பத்தி ஐந்துக்கே வந்திருக்கும். நாலு ஐம்பத்தி ஐந்துன்னு கரெக்டா போட்டா அது ஒரு ஆராய்ச்சி தான். யாரும் சூரியனை கிட்ட போய் பார்த்துட்டு வரல, உதிச்சிருச்சா மறைஞ்சிருச்சா அப்படின்னு. இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒரு தோராயமாக அனுமானிக்கப்படுகின்ற ஒரு நேர குறிப்புகள். இப்ப நாலு ஐம்பத்தி ஐந்துக்கு அவருடைய ஆராய்ச்சி வருகிறது என்று சொன்னால் என்னன்னு போட்டிருப்பாங்க? அஞ்சுன்னு போட்டிருப்பாங்க. ஐந்து மணிக்கு ஃபஜர் வருகிறது என்று. அப்ப அது உண்மையிலேயே நீங்கள் பார்த்தால் ஐந்து நிமிடத்திற்கு முன்பாகவே ஃபஜருடைய நேரம் துவங்கிவிடும். ஆனால் பாங்கு ஃபஜருடைய நேரம் ஆரம்பித்த பிறகுதான் சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக ஐந்து மணி என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுதான் ஐவேளை தொழுகைக்கான நேர குறிப்புகள். இப்படித்தான் பேணிக்கையின் அடிப்படையில் அது அந்த நேரத்தில் தான் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த நேரம் வந்த பிறகு ஐந்து நிமிடத்திற்கு பிறகுதான் அந்த நேரத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். இப்பொழுது ஒரு மனிதர் என்ன நினைக்கிறார்? ஃபஜர் வரை சாப்பிடலாம், எனவே பாங்கு வரை சாப்பிடலாம். குறிப்பாக ரமலான் மாதத்தில் எல்லாம் ஃபஜர் நேரம் துவங்கியவுடன் பாங்கு சொல்லப்படுகிறது தான். அதை வைத்து நான் பாங்கு சொல்லும் வரை சாப்பிடுவேன் என்றால் ஃபஜர் நேரம் ஆரம்பித்த பிறகு அவர் சாப்பிட்டு விட்டார் என்றாகிவிடும். ஒன்று. இரண்டாவது, நான் பாங்கு சொல்லும் வரை சாப்பிடுவேன் என்று ஒரு முடிவெடுத்தார். அஞ்சு மணிக்கு வந்து பாங்கு சொல்லலான்னு தான் வந்தாங்க, ஒழு முறிஞ்சிருச்சு. இல்லை சஹர் சாப்பிட்டதுல திடீர்னு என்ன செஞ்சிச்சு, பாங்கு சொல்ல வரக்கூடிய அந்த நபருக்கு கொஞ்சம் வயிறு கலங்கிருச்சு. என்ன செய்வார்? போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, போய் என்ன செஞ்சிடலாம், போயிட்டு வந்து ஒளி செஞ்சுட்டு வந்து பாங்கு சொல்லலாம் அப்படின்னு ஐந்து மணிக்கு பாங்கு சொல்ல வேண்டிய அந்த நபர் ஐந்து ஐந்துக்கு பாங்கு சொன்னார்னு வச்சுக்கிறேங்க. நான் பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடுவேன்னா இவர் என்ன செஞ்சிட்டாரு? ஃபஜருடைய நேரம் ஆரம்பித்த பிறகு சாப்பிட்டு விட்டார். இவருடைய நோன்பு சாதாரணம் நினைக்காதீங்க, கூடாது. நேரத்தினுடைய பேணுதல் வேண்டும். இதே போன்று சூரியன் மறைந்த பிறகுதான் நோன்பை திறக்க வேண்டும். சூரியன் மறைவு என்பதை நாம் சற்று விளங்க வேண்டும். சூரியனுக்கென்று ஒரு தடிப்பம் இருக்கிறது. அதனுடைய தடிப்பம் எவ்வளவு தெரியுங்களா? பூமியை விட பெருசு சூரியன் இல்லையா? அந்த தடிப்பம் முழுவதும் மறைய வேண்டும். நாம் பார்ப்பதற்கு என்றோ நம்ம வச்சிருக்கிற ஃபுட்பால் மாதிரி தெரியலாம் சூரியன், ஆனால் அதற்கென்று ஒரு பெரிய வட்டம் இருக்கிறது. அந்த வட்டம் அடி வட்டம் மறைய துவங்கும் பொழுதே இந்த ஹிந்து பேப்பர்ல எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, சூரியன் மறைவுன்னு போட்டுருவாங்க. உதாரணத்துக்கு ஆறரைக்கு சூரியன் மறைவுன்னு போடுறாங்கன்னு வைங்க, அந்த வட்டம் முழுவதும் மறைவதற்கு ஐந்து நிமிடம் எடுக்கும். ஐந்து நிமிடம் ஆனால்தான் அந்த சூரியனுடைய அடிவட்டம் முதல் மேல் வட்டம் வரை மறையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில் வருகிறது, நோன்பை எப்பொழுது திறக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை நாம் பார்க்க வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இரவு கிழக்கிலிருந்து ஆரம்பித்து, இரவு கிழக்கிலிருந்து, ஏன்னா இருள் இங்கே தான் வரும், சூரியன் இந்த பக்கம் போதில்ல, மேற்குல வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். இரவு எங்கிருந்து முன்னோக்கும்? கிழக்கிலிருந்து இரவு முன்னோக்கி மேற்கிலே பகல் நிறைவடைந்து இன்னும் சூரியனும் மறைந்து விட்டால் நோன்பாளி நோன்பை திறக்க வேண்டும். சூரியனும் மறைந்து விட்டால் என்றால் மறைய துவங்கி விட்டால் என்பது அர்த்தம் அல்ல. சில நபர்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நோன்பு திறப்பாங்க. என்னன்னா அவர்கள் மறைய துவங்கி விட்டது, நோன்பை திறக்கலாம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். எனவே சூரியன் முழுவதுமாக மறைய வேண்டும். புகாரியில் ஒரு ரிவாயத்தில் வருகிறது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் மேகமூட்டமாக இருந்தது. அந்த காலத்தில் அந்த வாட்ச்லாம் இல்லை இல்லையா? சூரியனை பார்ப்பார்கள், மறைந்து விட்டது என்று தெரிந்தால் நோன்பை திறப்பார்கள். நாங்க நோன்பு திறந்துட்டோம், பார்த்தா மேகமூட்டம் திடீர் நோன்பு திறந்துகிட்டே இருக்கும்போது பார்க்கிறோம் சூரியன் தெரியுது. நாங்கள் அந்த நோன்பை மீண்டும் கலாவாக வைத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அதை கலாவாக வைக்க வேண்டும் என்று உத்தரவு எங்களுக்கு வழங்கப்பட்டது என்று ஹதீஸில் வருகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய காலம் மிக முக்கியமானது. எனவே சூரியன் முற்றிலுமாக மறைய வேண்டும், அதற்கு பிறகுதான் நோன்பை திறக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு சொல், ஒரு ஒரு சட்டம். அடுத்தபடியாக நாம் கவனிக்க வேண்டியது, பொதுவாக வாலிபர்கள், குறிப்பாக நான் சொல்கிறேன், தவறாக நினைக்க வேண்டாம், நோன்பு என்றால் உண்ணக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, எதையும் சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எதையும் குடிக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்களே தவிர இன உறுப்பின் ஆசையையும் நிறைவேற்றக்கூடாது என்பது பல நபர்களுக்கு தெரியாமல் போகின்ற காரணத்தினால் என்ன உள்ளக்கு எதுவும் போகக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு நினைத்து கொண்டு மன இச்சையை நிறைவேற்றுகின்றார்கள். அதனால் நோன்பு முறிந்துவிடும் என்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய குற்றமும் கூட என்பதை நினைவில் வைக்க வேண்டும். எனவே இந்த கால அளவு முடியும் வரை இந்த நோன்பை முறிக்கின்ற எல்லா காரியங்களை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். ஒரு மனிதர் மறதியாக சாப்பிட்டு விட்டார், மறந்து சாப்பிட்டுட்டார், மறந்து தண்ணீர் குடித்து விட்டார். புகாரியில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர் நோன்பை அப்படியே தொடரட்டும், அவர் நோன்பை பரிபூர்ணமாக நிறைவு நிறைவு செய்யட்டும். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னமா அத்அமஹு அல்லாஹு வ சகாஹு, அவருக்கு அல்லாஹ் உணவு புகட்டியிருக்கிறார். அல்லாஹ் தன் புறத்திலிருந்து அவருக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுத்திருக்கான். எனவே நோன்பு வைத்த நிலையிலும் அல்லாஹ் அவருக்கு உணவளித்து விட்டான். எனவே இதனால் நோன்பு முறியாது, அவர் அப்படியே நோன்பை பரிபூர்ணப்படுத்தட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களை, இதே போன்று நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சில செயல்கள், அதில் நோன்பை முறிக்கின்ற செயல்கள், நோன்பை முறிக்காத செயல்கள். நாம் முதலிலே நோன்பை முறிக்காத சில செயல்களை கவனிக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, நோன்பை முறிக்காத பல செயல்களை நோன்பை முறித்துவிடும் என்பதாக அஞ்சிக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். மறதியாக சாப்பிட்டு விட்டால் என்ன செய்யாதுங்க, நோன்பு முறியாது. ஆனா ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, மறதியாக சாப்பிட்டால் நோன்பு முறிந்து விடும் என்று அவராக நினைத்து கொண்டு, அதான் நோம்பு தான் முறிஞ்சிருச்சே, நம்ம நோம்பு தான் முறிஞ்சிருச்சே, அப்ப அடுத்து அடுத்து சாப்பிடலாம் என்று நினைத்து சாப்பிட்டால் இப்பதான் நோன்பு முறியும். எனவே மறதியாக சாப்பிட்டால் நோன்பு முறியாது. இதே போன்று கண்களில் சுருமா இட்டால் நோன்பு முறியாது. ஹதீஸில் வருகிறது, ஒரு சஹாபி நபி அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு கண் வலிக்கிறது, நான் சுருமா இடலாமா, நோன்பு வைத்திருக்கிறேன். நாம் சுருமா இட்டுக் கொள்ளுங்கள் நோன்பு வைத்த நிலையில் என்பதாக நபி அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை வைத்து கண்ணுக்கு மருந்தும் இடலாம், என்ன செய்யாது, நோன்பு முறியாது. கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க, டாக்டர் சொல்லியிருக்காங்க ரெண்டு மணி நேரத்துக்கு முன்ன ஒரு தடவை என்ன செய்யணும், சொட்டு மருந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நோன்பு வைத்திருக்கிறார், தாராளமாக ஊற்றலாம். எந்த அளவிற்கு என்றால் கண்ணில் ஊற்றுகின்ற அந்த மருந்தின் கசப்பு தொண்டையில் தெரிந்தாலும் சரியே நோன்பு முறியாது என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இதே போன்று மிஸ்வாக் செய்வதனால் நோன்பு முறியாது. ஆனால் அந்த பேஸ்ட் யூஸ் பண்ணீங்க நோன்பு வச்சுக்கிட்டுன்னு சொன்னா அதனுடைய வேதிப்பொருட்கள் சிறிது அளவு கூட உள்ளே செல்லக்கூடாது. எனவே பேஸ்டை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். இதே போன்று ஊசி போடுவதனால் எந்த அளவிற்கு என்றால் குளுக்கோஸ் ஏத்திட்டா கூட என்ன செய்யாது, நோன்பு முடியாது. ஒருத்தர் ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, டாக்டர்கிட்ட போறாங்க, ஒரு ஊசி போட்டுக்கிறேங்க பாய் அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாம், நிர்பந்தமாக ஊசி போடலாம், நிர்பந்தமாக குளுக்கோஸ் கூட ஏத்திடலாம், நோன்பு முடியாது. ஒருத்தர் குளுக்கோஸ் ஏத்தினாரு, நோன்பு சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், மாத்திரை போடணும்ன்ற அவசியம் இல்லைன்னு சொன்னா அவர் குளுக்கோஸ் ஏற்றி கொண்டு நோன்பாளியாகவே இருந்து நோன்பை நிறைவு செய்ய முடியும் என்றால் நோன்பை நிறைவு செய்ய வேண்டும். இதே போன்று விக்ஸ் தடவுறதுனால, அத்தர் பூசுறதுனால, தைலம் தேய்ப்பதினால் நோன்பு முறியாது. இதே போன்று சில பேஷண்ட் இருப்பாங்க, டயாலிசிஸ் அளவுக்கு போயிருக்கும், அவர்கள் கூட டயாலிசிஸ் செய்கிறதுனால என்ன செய்யாது, நோன்பு முறியாது. இதே போன்று ரத்தம் எடுப்பதினால் அல்லது அடிபட்டுருச்சு, ரத்தம் வந்துருச்சு, நிறைய பேர் இப்படி வழங்கி வச்சிருக்காங்க, ரத்தம் வந்தா நோன்பு முறிஞ்சிரும். அடிபட்டு ரத்தம் வந்துருச்சுன்னு வைங்களேன், உன் நோன்பு முறிஞ்சிருச்சு சாப்பிடு இருந்தான்னு சாப்பிடவே வச்சிருவாங்க, அடி வேற பட்டிருக்கு இந்த சாப்பிடு ஏதாவது. ரத்தம் வருவதினால் நோன்பு முறியாது. எனவே ஒருத்தர் சுகர் டெஸ்ட் எடுக்கணும், ஃபஜருக்கு பிறகு போய் சஹர் சாப்பிட்டார், எதுக்கும் எடுத்து பார்க்கலாம்னு எடுத்தாருன்னா நோன்பு முறியாது. எடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டால் எடுக்கலாம். ஆனால் இரத்த தானம் கொடுத்தால் கூட நோன்பு முறியாது. ஆனால் இரத்த தானம் கொடுத்தால் பலவீனம் ஏற்பட்டு விடும் என்று அச்சம் இருந்தால், அதற்கு பிறகு நோன்பை தொடர முடியாது என்ற அச்சம் இருந்தால் இரத்த தானம் செய்யக்கூடாது என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். இந்த சட்டத்தை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், புகாரியில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் ரத்தம் குத்தி எடுத்தார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இதே போன்று நோன்பு வைத்த ஒரு மனிதருக்கு தானாக வாந்தி வருகிறது. அவரை மீறி சில சமயம் வாந்தி வந்துடும், சில சமயம் நெஞ்சிலே நின்றுட்டு இருக்கும் சாப்பிட்டது, அப்படியே அவர் மீறி நோ வாந்தி வருகிறது என்று சொன்னால் நோன்பு முறியாது. ஆனால் வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால், சில சமயம் வேணும்னே வாந்தி எடுப்பாங்க. என்னன்னா அப்படியே சளி நிறைய இருக்கும், சொல்லுவாங்க வாந்தி எடு சளியெல்லாம் வந்துருவாங்க. உடனே அவர் என்ன செய்வார், வேணும்னே வாந்தி எடுப்பார். நோன்பு வைத்த மனிதர் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கக்கூடாது, நோன்பு முறிந்துவிடும். அவரை மீறி வந்தால் நோன்பு முறியாது. இதே போன்று நாம் ஒழு செய்து விட்டு வருகின்றோம். அப்படி வரும் பொழுது வாயை கொப்பளித்து விடுகின்றோம், முழுமையாக அந்த தண்ணீரை வெளியில் துப்பி விடுகின்றோம். அப்படி துப்பிய பிறகு என்ன செய்ய சொல்லுனா, இப்படி செய்ய சொல்லும். அந்த தண்ணி முழுங்கும் போது இந்த தொண்டை இப்படி மேல வந்துட்டு போகும்ல, அந்த மாதிரி செய்ய சொல்லும். அப்படி செய்யறதுனால என்ன செய்யாது, நோன்பு முறிந்து விடாது. காரணம், தண்ணீர் உள்ளே செல்லவில்லை, தண்ணீரின் ஈரப்பதம் தான் அப்படி அவரை செய்ய வைக்கிறது, நோன்பு முறியாது. இதே போன்று ஊதுபத்தி சாம்பிராணி ஏத்திட்டாங்க, அதுவா தானா உள்ள போயிருச்சுன்னா நோன்பு முறியாது. அதை போய் உறிஞ்சாருன்னா நோன்பு முறிஞ்சிடும். அந்த அடிப்படையில் தான் சிகரெட்லாம் பிடிச்சா என்ன செஞ்சிடும், நோன்பு முறிந்து விடும் என்று சொல்லப்படுகிறது. இதே போன்று நோன்பு வைத்த நிலையில் முத்தமிட்டால் நோன்பு முறியாது. ஆனால் வாலிபர்கள், திருமணம் முடித்தவர்கள் அதோடு நிறுத்தாமல் நோன்பை முறிக்கக்கூடிய காரியத்தை செய்து விடுவார்கள் என்றால் முத்தமும் விடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதே போன்று பகலில் சொப்பன களி ஸ்கலிதம் என்பதாக சொல்வார்கள் அல்லவா, தூக்கத்திலே விந்து வெளியேறுவது. இப்படி ஒருத்தருக்கு வெளியேறிடுச்சு தானாக என்றால் நோன்பு முறியாது. சில பேர் அதுல நோன்பு முறிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறவங்க. ஆனால் வேண்டுமென்றே வெளியாக்கினால் நோன்பு முறிந்துவிடும். இதே போன்று உணவு வகைகளை ருசி பார்ப்பதினால் என்ன செய்யாது, நோன்பு முறியாது. நிறைய பேர் இந்த வருஷம் வருஷம் சொல்றது உண்டு, நம்ம பள்ளியில எப்படின்னு தெரியல, இந்த நோன்பு கஞ்சி காத்துறவங்க என்ன செய்யறது இல்லை, நோன்பு வைக்கிறது இல்லை. வருத்தமான விஷயம். நாம யாருடைய கையால் நோன்பு கஞ்சி குடிக்கிறோம் அப்படின்னா, நோன்பே வைக்காதவர்கள் காய்ச்சுகின்றவர்களுடைய கரத்தினால் குடிப்பது மிக மோசமான ஒரு செயல். என்ன கேட்கணும், நாங்கள் டேஸ்ட் பார்க்கணும், உப்பு கரெக்டாக இருக்கணுமா இல்லையா, காரம் கரெக்டாக இருக்கணுமா இல்லையா, டேஸ்ட் பார்க்கணும். நாங்கள் நோன்பு வச்சா இப்படி கிடையாது. நீங்கள் டேஸ்ட் பார்க்கலாம், துப்பிருங்க. ஒரு ஒரு கணவர் அவர் ருசி இல்லைன்னா அடிப்பார் அப்படின்னா அந்த மனைவி என்ன செய்யலாம், நோன்பு வச்சுக்கிட்டே இஃப்தாருக்காக வேண்டி செய்யறதை டேஸ்ட் கூட பார்க்கலாம், முற்றிலுமாக துப்பிவிட வேண்டும். ஆக ருசி பார்ப்பதினால் நோன்பு முறியாது. ஆனா வேணும்னே எடுத்து எடுத்து குடிச்சு குடிச்சு துப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று ஒருத்தர் மூக்குச்சளியை வேகமா என்ன செஞ்சாரு, இழுத்தாரு, அது உள்ள போயிடுச்சு, இதனால் நோன்பு முறியாது. இப்பொழுது நாம் நோன்பை முறிக்கக்கூடிய சில காரியங்களை பார்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. கணியத்திற்குரியவர்களே, நோன்பை முறிக்கக்கூடிய செயல்கள் இரண்டு விதம். ஒன்று நோன்பை முறிக்கும், இன்னொன்று நோன்பை முறிப்பதுடன் குற்றப்பரிகாரமும் செய்ய வேண்டும். அது என்ன? மனைவியோடு இருந்த காரணத்தினால் நோன்பை முறித்து விட்டார். மனைவியோடு இருந்த காரணத்தினால் நோன்பை முறித்து விட்டார் என்றால் இவருக்கு பனிஷ்மெண்ட் என்ன தெரியுங்களா?
தொடர்ந்து அறுபது நாள் நோன்பு வைக்கணும், சும்மா கிடையாது. எத்தனை நாள்? ஒரு நோன்பை, ரமலானுடைய மகத்துவத்தை விளங்க வேண்டும். ரமலானுடைய நாளில் ஒருவர் ஒரு நோன்பை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு நோன்பை அவர் மனைவியோடு இருந்து முறித்து விட்டார் என்றால் அறுபது நோன்பை தொடராக வைக்க வேண்டும். தொடர்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஐம்பத்தி ஒன்பது நாள் வச்சுட்டாரு, அறுபது நாள் வைக்கலன்னு வைங்க. இப்ப பிஸ்மில்லான்னு என்ன செய்யணும்? ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். இதுதான் அறுபது நாள் நோன்பை தொடர்ந்து வைப்பது என்பது பொருள். கணவன் மட்டுமல்ல, மனைவி வைக்க வேண்டும். ஆனால் மனைவியுடைய விஷயத்துல ஒரு சலுகை என்னன்னா, அவர்கள் மா இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கும் பொழுது ஒரு ஆறு நாள் ஆறு நாள் நோன்பு வைக்க கூடாத சூழ்நிலை ஆறு ஏழு நாள் வரும் அல்லவா, அது மாஃபு. ஏன்னா அல்லாஹ் தானே ஏற்படுத்துறான். அதனால அவர்கள் அந்த இரண்டு மாதம் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும். அதில் ஒரு ஏறத்தாழ பனிரெண்டு நோன்புகள் அவர்களுக்கு மன்னிப்பு, ஆனால் ஆண்களுக்கு மன்னிப்பு அல்ல. தொடர்ச்சியாக அறுபது நாள் நோன்பு வைக்க வேண்டும். யாருக்கு தைரியம் இருக்கு? எனவே மிகவும் பேணிக்கையாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டங்களிலே. எனவேதான் நாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் பார்க்கலாம், திருமணத்தை பொதுவாக நோன்பு முடிந்த பிறகு வைப்பார்கள். பார்த்திருக்கோமா? நோன்புக்கு முன்னாடி யாரும் வைக்க மாட்டாங்க. புதிதாக திருமணம் செய்தால் அவர்கள் நோன்பை முறித்து விடுகின்ற அபாயம் இருக்கின்ற காரணத்தினால்தான் நோன்பு முடியட்டும், ஆறு நோன்பு முடியட்டும், அதுக்கு பிறகு திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்ற நடைமுறை எல்லாம் இருக்கிறது. இதே போன்று நோன்பு வைத்துக் கொண்டு இது இது இப்படி நோன்பு முடிச்சா என்ன செய்யணும்? இப்ப அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு வைக்கணும். ஒருத்தரால அறுபது நாள் நோன்பு வைக்க முடியாது, ரொம்ப வயசானவர், நோய் வாய்ப்பட்டிருக்கிறாரு, டாக்டர் சொல்றாங்க நீங்க அறுபது நாள்ல நோன்பு வைக்க முடியாதுன்னு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அறுபது மிஸ்கின்களுக்கு, அது முடியாட்டி தான், நல்லா கவனிக்கணும், அறுபது நாள் நோன்பு வைக்காட்டி கூட பரவாயில்ல, அறுபது மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிடலாம். இல்ல, இது யாருக்கு? நோன்பு வைக்க முடியாது, அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கிறார் என்றால் அவர் அறுபது மிஸ்கின்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சில காரியங்கள் இருக்கிறது. நோன்பு முறிந்து விடும், கஃபாரா இல்லை, குற்றப்பரிகாரம் இல்லை. அது என்ன? வேண்டுமென்றே வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது, ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே போன்று காதுக்கும் மூக்கிற்கும் மருந்து செலுத்தினால் நோன்பு முறிந்துவிடும். காரணம் என்ன? மூக்குல செலுத்தக்கூடிய சில பேஷண்ட்டை நம்ம பார்த்திருக்கோம்ல, உணவு வாயால போகாது, எங்க போகும்? மூக்கு வழியாக உணவு செல்லும். எனவே மூக்கு வழியாக மருந்தை செலுத்தினால், அதே போன்று காது வழியாக மருந்தை செலுத்தினால், காதுக்கும் வயிற்றுக்கும் தொடர்பு இருக்கு. நீங்க சில சமயம் பார்க்கலாம், தம் பிடிப்பார் சின்ன குழந்தைங்க, ஏதாவது மூக்குல போட்டுரும். அப்ப மூக்க சீந்து சொல்லுவாங்க, மூக்க சீந்தும் போது தம் பிடிச்சி காதுல இருந்து என்ன செய்யும், காத்து வெளியில வரும். அப்ப என்ன அர்த்தம்? வயிற்றில் இருக்கு, வயிற்றினுடைய ஓட்டை பகுதிக்கும் மூக்கிற்கும் காதிற்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே மூக்கில் மருந்து செலுத்தினாலும் காதில் மருந்து செலுத்தினாலும் நோன்பு முறிந்துவிடும். அதே போன்று வாய் கொப்பளிக்கும் பொழுது கர்கரா செய்யக்கூடாது நோன்பு வைத்த நிலையில். மற்ற நேரத்துல எல்லாம் நம்ம நோன்பு வச்ச நோன்பு இல்லாத நிலையில குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வரும்போது என்ன செய்யணும்? நல்ல வாயை பிரஷ் பண்ணணும், மிஸ்வாக் போடணும், கர்கரா செய்யணும், நாக்கை நல்லா கழுவணும். இதெல்லாம் நோன்பு இல்லாத காலத்துல. நோன்பு வைத்துக் கொண்டு வாயை என்ன செய்யணும்? வாயை கொப்பளிச்சுட்டு வந்துடணுமே தவிர, கர்கரா என்று சொன்னால் என்ன? அப்படி அண்ணாந்து பார்த்து தண்ணீரை என்ன செய்யறது? தொண்டை வரை செலுத்தி வெளியாக்குவது. ஒருத்தர் நோன்பு வச்சுக்கிட்டு வேணும்னே அப்படி பண்ணி ஒரு கால் தண்ணி உள்ள இறங்கிருச்சுன்னா நோன்பு முறிந்து விடும். இல்ல இல்ல எனக்கு தெரியாம தான் உள்ள போயிடுச்சு என்றெல்லாம் சொன்னாலும் நோன்பு முறிந்து விடும். எனவே கர்கரா செய்யக்கூடாது. பீடி சிகரெட் பிடித்தாலும் நோன்பு முறிந்து விடும். இதே போன்று வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க சில சமயங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மூச்சு திணறல் இருக்கக்கூடியவர்கள் அவர்களில் இன்ஹேலர் என்ற அந்த மருந்தை உபயோகப்படுத்துவது வழமையாக இருக்கும். ஆனால் நோன்பு வைத்துக் கொண்டு அந்த மருந்தை அவர்கள் உபயோகப்படுத்தினால் நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். இதே போன்று கணியத்துக்குரியவர்களே, சுய இன்பம் அனுபவிப்பது கஃபாரா இல்லாட்டிலும் பெரிய குற்றம். இதை நாம் இரண்டு மூன்று தடவை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதே போன்று ஒருவர் முத்தமிட்டு அதனால் நோன்பு முறிந்து விடுமானால், அந்த செயல் வரை சென்று விடுவாரேயானால், அதாவது விந்து வெளிப்பட்டு விடுமானால் அப்பொழுதும் நோன்பு முறிந்து விடும். இதே போன்று தாங்க முடியாத அளவிற்கு ஒருவருக்கு கடுமையான பசி, எந்த அளவுக்குன்னா இப்ப நான் தண்ணி குடிக்காம இருந்தா செத்தே போயிடுவாரு அப்படின்னு ஆயிப்போச்சு. டாக்டர் சொல்றாங்க, இவர் மயக்கம் வந்துருச்சு, தண்ணியை தெளிங்க, வாயில கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க, இல்லாட்டி அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் நல்லா பாதுகாக்கணும். இப்ப எல்லாம் சொல்றாங்க கொஞ்சம் தண்ணி என்ன செய்யுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லுவாங்க, அது வேற விஷயம். நான் சொல்றது உதாரணத்திற்கு சொல்கிறேன். அப்படியெல்லாம் ஒரு சில குறிப்புகள் வரும். ஆக மருத்துவர் சொல்கிறார், இவருக்கு தண்ணி என்ன செய்யுங்க கொஞ்சம் கொடுங்க அப்படி நிர்பந்தமாக தான் தண்ணி குடிச்சேன் அதனால நோம்பு முறிஞ்சிருமானா கண்டிப்பா நோம்பு முறிஞ்சிரும். இதே போன்று மாத்திரை கண்டிப்பா சாப்பிட்டு ஆகணும்னு சொல்லிட்டாங்க, நிர்பந்தத்தினாலதான் மாத்திரை போட்டாரு, நோன்பு முறிந்து விடும். கணியத்திற்குரியவர்களே, இதே போன்று சூரியன் மறைந்து விட்டது என்று நினைத்து ஒருவர் என்ன செஞ்சாரு, நோன்பு திறந்துட்டாரு. அப்புறம் சூரியன் மறையல, டைம் தெரியாம நோன்பு திறந்துட்டாரு அப்படின்னா இதனாலதான் ரொம்ப உஷாரா இருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வரல, கையில மொபைல் இல்லை, வாட்ச் இல்லை, பஸ்ல போய்கிட்டு இருக்காரு, அல்லது எங்கேயோ இருக்கிற டைம் தெரியல. இப்ப எப்படி நோன்பு திறக்கணும் தெரியுங்களா? இவர் எந்த அளவுக்கு பிற்படுத்தணும்னா இவருக்கா இப்படி ஒரு எண்ணம் வரணும், இன்னுமா சூரியன் மறையாம இருக்கும். எப்படி என்ன வரணும்? இன்னுமா சூரியன் மறையாமல் இருக்க போகிறது என்ற எண்ணம் மிகைக்கும் வரை பிற்படுத்தி நோன்பு நோன்பை திறக்க வேண்டும். காரணம், வாட்சி இல்லை, சூரியனை சரியா பார்க்க முடியல என்று சொன்னால் இதற்கு மேல் உதாரணத்துக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார், எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். கணியத்திற்குரியவர்களே, இவர்கள் எப்படி என்ன வரணும்னா இன்னுமா சூரியன் மறையாம இருக்கும், கண்டிப்பா மறைஞ்சிருக்கும் என்ற எண்ணம் மிகைத்த பிறகுதான் இவர்கள் நோன்பை திறக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, ஒரு ஹதீஸில் வருகிறது, பல்வேறு பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என் நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். இரண்டு வானவர்கள் என்னை எழுப்பி அழைத்து சென்றார்கள். கனவு, நபியவர்களுடைய கனவும் வஹி, நபிமார்களுடைய கனவும் வஹி என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் வருகிறது. என்னை இரண்டு வானவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கடினமான மலை வருகிறது. அந்த மலையில் ஏறும்படி சொல்கிறார்கள். என்னால் ஏற முடியவில்லை. அந்த இரண்டு வானவர்கள் என்னுடைய இரண்டு புஜத்தை பிடித்துக் கொண்டார்கள். என்னுடைய இரண்டு புஜத்தை பிடித்து ஏற்றுகிறார்கள், ஏறுங்கள் ஏறுங்கள் என்று. நான் அந்த மலை, கரடு முரடான அந்த மலையினுடைய உச்ச பகுதியை, உச்சியை அடைந்தேன். அங்கு பார்த்தால் சில மனிதர்களை தலைகீழாக தொங்க விடப்பட்டிருக்கிறது. அவர்கள் நாய் அலறுவதை போன்று ஓலம் விடுகிறார்கள். சில சமயம் நாய் ஓலம் விடும், அதுபோன்று அப்படியே கத்தி கதறுகிறார்கள். தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருக்கிறது. எப்படி தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருக்கிறது? நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த குதிங்காலுக்கு மேல் இருக்கக்கூடிய நரம்பில் அவர்களை குத்தி தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருக்கிறது. உதாரணமா சொல்றதுதான், ஆட்டு கடையில போனா தெரியும், அந்த ஆட்டினுடைய பின் தொடையை தொங்க விடுவார்கள். அப்படி சில நபர்களை தொங்க விடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாய்கள் இரண்டு பக்கத்திலும் கிழிக்கப்பட்டிருக்கிறது, ரத்தம் ஊற்றுகிறது, அடியிலே நரக நெருப்பு எரிகிறது. இப்படி அவர்கள் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். நான் அழைத்து சென்ற அந்த வானவர்களிடத்தில் கேட்டேன், இவர்கள் யார் என்று கேட்டேன். அந்த வானவர் சொன்னார், இவர்கள் யார் தெரியுமா? நோன்பு திறக்கின்ற நேரம் வருவதற்கு முன்பாகவே நோன்பு திறந்தவர்கள். நோன்பு திறக்கின்ற நேரம் வருவதற்கு முன்பாகவே நோன்பு திறந்தவர்கள். இதற்கு இரண்டு கருத்துக்களை சொல்கிறார்கள். ஒன்று, தினந்தோறும் நோன்பை திறக்க வேண்டிய நேரம் வருவதற்கு முன்பாகவே நோன்பை திறந்தவர்கள், இப்படியும் வைக்கலாம். அல்லது முற்றிலுமாக நோன்பை முடித்து பெருநாள் கொண்டாட வேண்டிய நேரம் வருவதற்கு முன்பாகவே இவர்கள் நோன்பை முடித்துக் கொண்டு பெருநாள் எல்லாம் பட்டினியா இருப்பாங்க, இவன் பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இப்படி நோன்பை முடிப்பதற்கான நேரம் வருவதற்கு முன்பாகவே நோன்பை முடித்துக் கொண்டவர்கள். இந்த இரண்டு சாராரையும் இது குறிக்கும் என்பதாக அந்த ஹதீஸிற்கு முஹத்தீசீன்கள் விளக்கம் தருகிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நபி அவர்கள் சொன்னார்கள், நோன்பு என்பது அது நரகத்தை விட்டு உங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய கேடயம், ஷைத்தானை விட்டு உங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய கேடயம், நீங்கள் கிழிக்காமல் இருக்கும் வரை என்று சொன்னார்கள். ஹதீஸில் வருகின்றதா இல்லையா? நோன்பாளி அவரை யாராவது திட்டினால், அவரிடத்தில் யாராவது சண்டைக்கு வந்தால் கூட என்ன சொல்லட்டும், நான் நோன்பாளி நோன்பாளி. கணியத்திற்குரியவர்களை என்ன கருத்து தெரியுமா? ஒருவர் நோன்பு நோற்றிருந்தால் அவர் வீண் வம்புக்கு போகக்கூடாது என்பது மட்டுமல்ல, வந்த வம்புக்கும் போகக்கூடாது. அவரை திட்டினால் அவரிடத்தில் சண்டைக்கு, சில பேர் சொல்லுவாங்க, நான் வீண் வம்புக்கு போக மாட்டேன், ஆனா வந்த வம்ப விடமாட்டேன். நீ நோன்பு வைத்திருந்தால் வந்த வம்புக்கும் போகக்கூடாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா மிகவும் பேணிக்கையாக நோன்பு வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.